Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உலகத்திலேயே அதிகமாக லேண்டை ஓன் பண்ணியிருக்கிற ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா டெக்னிக்கலி இவர் தாங்க கிங்கு. அதனால் இந்த உலகத்திலேயே பார்த்தோம்னா நிறைய பர்டிகுலரான இடத்துல இவங்களுடைய ராஜ்யம் இருக்கக்கூடிய இடங்கள்ல நாலில் ஒரு பங்கு இவர் தான். அப்படி கணக்கு பார்த்தோம்னா இவர் தானே இருக்கிறதுலேயே அதிகமாக லேண்ட் வச்சிருக்கிறாரு. ஸோ லேண்ட் லார்டுகளுடைய பட்டியலில் இவருக்கு முதலிடம் இருக்குது. யூரோப்பில் ஒரு கான்கிரீட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கான்கிரீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பில்டிங்கில் இப்போ கிராக் விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அது மேலே வேணால் போட்டு பேட்ச் ஒர்க் பார்க்கலாம், பூசி விட முடியும். ஆனால் இந்த கான்கிரீட்டை வச்சு மேபி உங்களுடைய வீடை நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா கிராக் விடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுண்ணாம்பு போய் அந்த கிராக்கை ஈஸியாக ஹீல் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு கான்கிரீட்டை இப்போது இன்வென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கான்கிரீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. அண்ட் இந்த கான்கிரீட்டு எதனால் அந்த சுண்ணாம்பை ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா அதுக்குண்டான பாக்டீரியாஸ் தான். இந்த கான்கிரீட்டில் சுண்ணாம்புக்கு உண்டான பாக்டீரியாஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் உள்ளே பதுக்கி வச்சிருப்பாங்க. இன்கேஸ் ஏதோ ஒரு இடத்துல கிராக் விட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி சுண்ணாம்பை கிரியேட் பண்ணி அந்த ஹீலை சரி பண்ணிடும். சைனால நிறைய இடங்கள்ல மழையே வராத ட்ரை பிளேசஸாக இருக்குது. எப்படியாச்சும் இதை சரி பண்ணும் அப்படின்ற இனிஷியேட்டிவ் ரொம்ப நாளாகவே சைனா கவர்மெண்ட் எடுத்தாங்க. சைனா தானேப்பா கண்டுபிடிக்கிறதுல முதல் இடத்துல இருக்காங்க, அப்படி ட்ரை பிளேசஸ்க்கு எதுவுமே கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டு என்னடா இது நமக்கு வந்து சோதனை அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு வழியாக அதுக்குண்டான வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. செயற்கையாக மழையை உருவாக்குறாங்க. இது ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்ச மாதிரி துபாயிலலாம் இருக்குது. பட் இது பர்டிகுலர் ஏரியாவுக்கு மட்டும் வர மாதிரி ட்ரோனில் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மழை என்ன மாதிரியான கெமிக்கலை ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அதே மாதிரி செயற்கையாக ட்ரோனை வச்சு ரெடி பண்ணி இயற்கையாகவே மழை வந்தால் அந்த மண்ணுடைய வளம் எப்படி உயருமோ அதே மாதிரியான பிளான் பண்ணி இதை இனிஷியேட்டும் பண்ணியிருக்காங்க. நம்பவே முடியாத அளவுக்கு அங்கே பிளான் க்ரோத்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பிஸ்னஸ் யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா, நம்ம என்ன இங்கே வச்சிருக்கோன்றதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்றதுக்கு டெய்லர் அப்படின்றவங்க ஒரு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனிங்கில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சோஷியல் மீடியாலலாம் குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது இப்படி அப்படி அப்படின்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. எப்படின்னா அம்மா கிட்டேருந்து அப்பா கிட்டேருந்து பேரை பிரிக்கலாம், அவங்களோட நியூமராலஜிக்கு ஏற்ற மாதிரி பேர் வைக்கலாம், சொல்கிற வேர்ட்லேருந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு நேம், you இந்த வேர்ல்ட்லேயே ரொம்ப யூனிக்கான ஒரு நேமாக வைக்கலாம், இப்படிலாம் நிறைய மேட்ரு அவங்க சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படியே நாளடைவில் நிறைய பேர் இவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம்னா ஒரு பெரிய சேஞ்சில் இருக்காங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு நீங்கள் பேர் வைக்கணும்னு நினச்சா அவங்கள கன்சல்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இருபத்தி நாலு லட்ச ரூபாய் கொடுக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு அவங்களே டிசைட் பண்ணி சொல்லுவாங்க. நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, இதுக்காகவும் நிறைய பேர் அங்கே போகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஒரே குழந்தை, அந்த ஒரு குழந்தைக்கு வாழ்நாள் ஃபுல்லாக ஒரே பேர், அப்போ அந்த பேருக்கு பணம் செலவு பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்ற மைண்ட் செட்லேயே நிறைய பேர் போய் பேர் வைக்கிறாங்களாம். தங்க விலை தாறுமாறாக ஏறுதே அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பெட்ரோலுக்கும் நடந்துச்சு. பெட்ரோலோடைய விலையும் சர்ருன்னு போய் ஒரு நூறு தொட்டு நின்றுச்சு. அப்படியே எல்லாருக்கும் மனசே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பெட்ரோல் போடும் போதெல்லாம் ஒரு சொட்டு செஞ்சிருந்துச்சு அவ்வளோதான் அவங்கள அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன காலம் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
இப்படி இருக்கும்போது இந்த பெட்ரோலை நம்ம வேற ஒரு சோர்ஸ் மூலியமாக உருவாக்கினா என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கு பிளானும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ உலகமே ஈவியாக மாறுது, சார்ஜ் போடுறோம் வண்டியை ஓட்டுறோம் அப்படின்னு. ஆனால் பிளாஸ்டிக் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து நம்மளால் பெட்ரோலை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு பிளான் ரொம்ப நாளாகவே ப்ராசஸில் இருந்துச்சு. இது பேர் பைரோலசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி இருந்தே இருந்தாலும் சோலாரின் வழியாக இந்த பிளாஸ்டிக் எல்லாத்தையுமே நம்ம பெட்ரோலாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றது இப்போ ரீசெண்டாக தான் இனிஷியேட் பண்ணாங்க. அதுவும் ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு உண்டான வேலைகளும் இப்போ ரொம்ப சுலபமாக நடந்துட்டுருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல அவருக்கு பேட்டன்ட் அப்ரூவல் கிடச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிஜமாகும் பட்சத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே உலகம் முழுக்க இந்த ஒரு விஷயம் இனிஷியேட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பலாம். அப்படி பண்ணாங்கன்னா பெட்ரோலுடைய விலையானது ரொம்ப அதிகமாகவே குறைய ஆரம்பிக்கும். பிளாஸ்டிக் யூசேஜும் அதிகரிக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ரீசைக்கிளுக்கு ஒரு வேலையை கண்டுபிடிச்சிட்டாங்களே, அப்போ பண்ணாலும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.